சேஷார்யவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நரசிம்ம குருவரிய பதாப்ஜபృంగம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுதங்குணாப்ஜம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாதி பிரணதோஸ்மி நித்யம். திருவிருத்த குடிநீக்கரும் காமக்கடும் குழுவிழுந்து ஒருவருத்தம் புக்குழிருவீர் புயிலிருந்தவர்களுக்கு ஒருவருத்தம் புகுனாவல் பொறிசேன கோமுதைத்தா திருவிருத்த தோரடிகத்திரீ திருநாட்டகத்தே. ஆறாவது பாசுரம் உண்ணும் சோறு அதன் விவரணம். என்ன சொல்றார்? நான் சம்சாரிகளை வாரி பிடியாக பிடித்துக் கொண்டு போக வந்திருக்கிறேன். நம்மாழ்வார் சொல்றார். இக்காரியத்துக்காக எம்பெருமானும் சில அவதாரங்களை செய்தான். எனினும் அவருடைய சாதனங்கள் தவறிப்போயினான். என்னுடைய சாதனங்கள் அங்கனம் தவறிப்போக மாட்டா. எனது நோக்குக்கு தப்பி பிழைக்க விருப்பமுடையார் தப்புங்கள், மற்றையோர் தவறாது திருத்தி பணி கொள்வேன் என்றாராய். என் ஆஸ்திரிக்கிறவாளுக்கு திருத்தி பணி கொள்வேன். இந்த மாதிரி மதுரை ஆழ்வார் திருத்தி பணி கொண்ட மாதிரி அடைந்தவர்களுக்கு சரணமடைந்தவர்களுக்கு திருத்தி பணி கொள்வேன். மற்ற யாருக்கு தப்பிப்போனால் போங்கோ, தவறிப்போகும் அப்படின்றார். பாசுரம் என்ன? தடாவிய அம்பும் முறிந்து சினைகளும் போகவிட்டு கடாயன கொண்டல்கும் வல்லி ஈதேனும் அசுரவங்கக் கடாவி வேக பறவையின் பாகன் மதனசெங்கோல் நடாவிய கூத்தங்கண்டே உயிர் காமிங்கள் ஞாலத்துள்ளே. என்ன சொல்றார்? காலமயக்கு என்னும் திரையில் அமைந்தராம் இப்பாசுரம். அதில ஞானம் தனக்கான திறத்து சிறந்து அமைந்தி ஓடியிருக்கிற ஆழ்வாருடைய பிரபாவத்தை கண்ட அன்பரான பாகவதர் திருவள்ளம்புகந்து உலகத்தாரை நோக்கி இவ்வாழ்வார் தம்மை அடுக்கிற சம்சாரிகளை இவ்விரல் திருமா ஞானம் பிறப்பு நீக்கி முக்தராகச் செய்ய வல்லவர். நீங்கள் சம்சாரத்திலேயே நினைத்திருக்க விரும்பினார்கள் ஊரும் நாடும் உலகமும் தம்மை போலே ஆக்கவல்ல இவர்க்கு விஷப்படாமல் தப்பிப்பிழையுங்கள் என்று ஆழ்வார் தமது மகிமையை வியந்து கூறும் பாகவதர் பாசுரமாக உள்ளுரை பொருளமைந்த இப்பாட்டு. ஒரு நாயகன் அழகிய வடிவத்தை கண்டு அதனடுத்து மிக ஈடுபட்ட நாயகன் உலகத்தாரை நோக்கி இவ்வடிவம் மேல பார்ப்பதற்கு ஒரு மெல்லியல் வடிவமாக தோன்றினாலும் உண்மையில் மன்மதனுடைய ஆக்ஞையை முழுவதும் தவறாமல் செலுத்துகிற ஒரு மிருத்யுவாகும். இந்த உலகத்திலே பிரசித்தனான மிருத்யுவை தப்பினாலும் தப்பலாம். இந்த மிருத்யுவை தப்புதல் அரிது. இது கண்டவர்கள் உயிரை தன்வசமாக்கிக் கொள்ளும் தன்மையுடையதாதலால் உங்கள் உயிரை இதன் பக்கல் இழக்காமல் நீங்கள் குறிக்கொண்டு காத்து கொண்டருள்கள் என்று சொல்லும் அவசரமாக அமைக்கப்பட்டது. முற்கூறிய வியாபதேச சுவாபதேசத்தில் தலைமகன் தலைமகள் ஆழ்வார், தலைமகன் பாகவதர்கள் கீழ் எம்பெருமானை தலைவனாக கூறுத கூறி வந்தவர் இங்கு ஸ்ரீ வைஷ்ணவர்களை தலைமகனாக கொள்ள வேண்டும்படி பாசுரம் செய்யலாமோ என்பேன். எழுவித்தலைமகன் என்றும் பாட்டுத் தலைமகன் என்றும் இரண்டு வகையான தலைமகன் அமைவதுண்டு. இது இறையனார் அகப்பொருளையாலும் விளங்கும். ஆழ்வார் எம்பெருமான் பக்கரின் போலே அவரது சம்பந்தம் பெற்ற அடியார்களிடத்திலும் மிக்க பக்தி கொண்டு அவர்களையும் தமக்கு தலைவராக கொள்ளும் தகுதி உடையவர் என்பது. மாயப்பிரான் அடியார்கள் குழாங்களை உடன்கூடுவதென்று புகழோ இத்தியாதி ஸ்ரீ சூக்திகளை விடந்துதலால் ஸ்ரீவைஷ்ணவர்களை எழுவித்தனமான கொள்ளலாம். எம்பெருமான் எப்போதும் பாட்டுடைய தலைமகன்.
என்ன சொல்ற ஆரம்பம்? தடாவிய அம்பும் முறிந்த சிலைகளும் போகவிட்டு தடாயன கொண்டல்கும் வள்ளி ஈரேனும். வள்ளி என்று பெண் மகளை சொன்னபடி இங்கு பராங்குச நாயகியை சொன்னமாறு கொள்கொம்பை ஆதாரமாக பற்றி அல்லது தானே நிலைத்திருக்க மாட்டாத கொடி போல ஆழ்வார் எம்பெருமானை பற்றி அல்லது தெரியாது பரவசப்பட்டிருப்பார் என்பது இதனால் வெளியாகும். உபயோகமற்ற அம்புகளையும் சிலைகளையும் நீக்கி நல்ல அம்புகளையும் சிலைகளையும் கொண்டதாக சொல்லுகிற இதற்கு உள்கருத்து யாதென்றில் பிரகிருத்திகள் பிராகிருத்தர்கள் உடைய மாறுபடும் இயல்புடைத்தான அறிவென்ன, உபாயங்கள் என்ன, இவற்றிற்காட்டிலும் ஆழ்வாருடைய நிலைத்த ஞான சாதனங்களுக்குள்ள மேன்மை கூறியவாறு இதுவே பின்னணிகளில் விவரிக்கப்படுகிறது. பசுரமங்க கடாரியா இத்தியாதியானே கொடும் தன்மையை உடைய மதாந்தரஸ்தர்களை அசுரர் என்கிறது. அவர்கள் நிலை கெடும்படி உபயோகிக்கப்படுகிற சிறந்த பிரமாணமான வேதத்துக்கு தலைவனான எம்பெருமான் திருத்தில் மிகுந்த ஆதலை உண்டாக்கி முக்தி வருவித்து அதனால் ஊழ் வினை தொடர்ச்சிக்கு ஒரு யமனாக உள்ளவர் ஆழ்வார் என்கிறார். கண்டீர் உயிர்காமின்கள் ஞானத்துள்ளே. உலகத்தில் ஆழ்வாரை சேவிக்கப் பெற்றவர்கள் எவரும் சுதந்திரராயிருக்க முடியாது. எல்லாரும் அனன்யார்க சேஷத்துவம் ஆகிற சுரூபத்தை பெற்றவர்களாவர். அப்படி ஆக்குவதற்காகவே இவரது திருவவதாரம். அப்படி ஸ்வரூபம் பெறாமல் நித்திய சம்சார்களாகவே உணர வேண்டி உங்கள் உயிரை உங்களுக்கு உரியதாகவே வைத்துக் கொள்ள கருதுவீர்களாகில் இவருடைய காட்சத்துக்கு இலக்காகாதபடி ஒழிந்து போங்கள் என்றவாறு. சுவாபதேசத்தில் ஞானம் என்று கொள்ளப்படுகிற கண்ணுக்கு குறித்தவராது எய்யும் அம்பை ஓமை கூறியதனால் இவரது ஞானம் பரம்பொருளை தவறாது பத்தும் தன்மையது எனக் குறித்தபடியாம்.
வில்லானது அம்பை செலுத்த கருவியாதலால் சுவாபதேசத்தில் அது ஞான சாதனங்களை குறிக்கும். ஞானமாகிய அம்புக்கு வளைவாவது விஷயாந்தரங்களில் செல்லுதல். ஞான சாதனங்களாகிய விற்களுக்கு ஒடிவாவது ஒரு கால் தவறிப்போதல். இங்கன் இங்கனம் கெடுதலில்லாது நிலப்பெற்ற ஞான சாதனங்களை உடைய உடையவர் என்பது தோன்றான் கடாஜென கொண்டு என்பது. கண்டீர் உயிர் காமின்கள் ஞானத்துள்ளே என்பது ஆழ்வாரை சேவிக்கவே சம்சாரம் அடியத்துப் போம் என்றவாறு. இந்த அந்யாபதேச பொருளில் சில விவரணங்கள் செய்வோம். இந்த நாயக்கையானவள் மன்மதனுடைய ஆணையை உலகத்தில் தவறாது நடத்தும் பொருட்டு நல்ல அம்புகளையும் சிலைகளையும் கொண்டாள். மற்ற ஸ்திரீகளின் கண் புருவங்களிலிருந்து அழகிய காட்டம் இவருடைய கண் புருவங்களின் அழகு சிறந்தது. மன்மதரது அம்பும் சிலையும் வளைந்து வழியக்கூடியன என்று கருதி அவற்றை ஒழித்து தன் கண் புருவங்களையே தக்க அம்பு சிலைகளாக கொண்டு உலாபுவள் இவள். மன் மன்மத்தனது ஐந்து புஷ்பபாணங்களிலும் ஒரு கருப்பு வில்லினும் இவளது இரு கண் பார்வை இரு புருவர்களும் வேட்கையை வெளியிட்டதில் சிறப்புடையனா என்பது துணிக்கு இங்கனே கூறப்பட்டது. அவருக்கு பஞ்சபாணம் ஸ்மரசான் பேர். அவருக்கு நம்மாக்கு புருவமே அந்த மாதிரி இருக்கு. அதுவே போல் பார்வை கண்ணபிரானது மனைவியும் திருமகளின் திருவதாரமான ருக்மிணி பிராட்டியிடம் மன்மத்தன் பிரத்யும்னன் என்றும் குமாரனாகத் தோன்றினான் என்பது பற்றி மன்மதன் திருமாலின் மகனாக ஆதலால் பறவையின் பாகன் மதனன் எனப்பட்டது. பவிக்கிற ஆறாம் வேற்றுமை உருவின் பொருள் பிதிரு புத்திர பாவரூப சம்பந்தமாம். உலகத்து பொருள்கள் எல்லாவற்றையும் எம்பெருமானோடு ஒரு வகையான சம்பந்தம் உடையனா என்றது சொல்லறியாத அன்பு மிகுதியால் வேட்கை விளைத்தும் பொருத்தும் அவனான மன்மதனையும் அவரது சம்பந்தம் தோன்ற கூறுகிறது. மன்மதனுக்கு சேனை எனப்படுகிற மாதர்கள் சிறந்தவளான இவள் அவரது சேனை தலைவியாய் ஆங்காங்கு சென்று மரண பரியந்தமான காமவேதனையை உயிர்களுக்கு உண்டாக்கி இங்கனம் மன்மதனானை செலுத்துகள் என்பது தோன்ற மதனசெங்கோல் நடாவிய கூர்த்தம் என்பது. மீன் சேர் குழாமனைய மேகலையும் வெம்புலையும் கூத்தம் கூத்தம் ஊன்சேர் உயிரிய கொண்டு ஓடி கோமின்கள் உரைத்தோம் என்றும் இக்கொடியை ஈன்றாள் போலும் பழுவான் விறகுக்கோர் கூற்றீன்றாள் அம்மவோ கொடையவாரே என்றும் உள்ள ஜீவசிந்தாமணி செய்யுள்கள் இங்கு நிலைவுக்கு வரும். கடாவினா என்பது கடாயினா என்று விகாரப்பட்டது. இது பெயரச்சம் என்பது மதனன் பிளஸ் செங்கோல் மதன செங்கோல் நடாவியா நடவியா என்பதன் விகாரம். இப்பாட்டால் என்ன தெரிவிடுத்துறார் ஆழ்வார்? நான் சம்சாரங்களை வாரிப்பிடியாக பிடித்துக் கொண்டு போக வந்திருக்கிறேன். இக்காரியத்திற்காக எம்பெருமானும் சில அவதாரங்கள் செய்தான் என்றாலும் அவருடைய சாதனங்கள் தவறிப்போயினான். என்னுடைய சாதனங்கள் அங்கம் தவறிப்போக மாட்டா. எனது நோக்குக்கு தப்பி பிழைக்க விருப்பமுடையீர் தப்புங்கள், மற்றையோரை தவறாது திருத்தி பணி கொள்வேன் என்றார் ஆயிற்று. இந்த பாசுரம் விவரணம், விவரணம் அப்படின்னா சாமம், இதற்கே சாமமாக பரம்பித்து இருந்தாரே. உன்னம் சோறு தருகிறீர் என்னும்படியான திருக்கோளூர் பாசுரம். திருக்கோளூர் பாசுரத்துக்குள்ள என்ன சொல்றார்? எல்லாம் கண்ணன் அப்படின்றார். நாயக்கியுடைய முழுநோக்கிலே அகப்பட்ட நாயகன் தம் தாம் சட்டை கொண்டு தரித்திருக்க வேண்டுவார் இச்சன்னிவேசத்திலே செல்லாதே பிடிகோள் என்கிறார். சம்சாரத்திலே குடியும் தடியும் இருக்க நினைத்தார் ஆழ்வார். திரு புள்ளின் இருப்பு திருப்புளியின் கீழ் இருப்பு காண செல்லாதே கொள்ளுங்கோல் என்கிறது. அப்படின்னா உண்டியே உண்டியே வெகுண்டோடும் மண்டலத்திலும் கூடு மனுஷை விட்டால் ஆழ்வார் கிட்டாதே கொள். அதுக்காக என்ன பண்றார் இங்கே?
எமது அவருடைய விபூதியை பார்த்து இப்பெண் பிள்ளை பிரகிருத்தியையும் என்னுடைய பிறப்பாலும் சுபாவத்தையும் பார்த்து விஸ்மயப்படுகிறார். பத்திரப்படுத்திருந்தா கண் திறந்து பார்த்தா திருக்கோளூர் போயிடுத்து. எப்படி தெரிஞ்சது? பிரகிருத்தியாக விஸ்மயப்படுகிறார். இவை என்ன மாயா வாமனே வருசூராதி நேருளாய் அப்படின்னு ஆரம்பித்து என்னுடைய வயிற்றில் பிறப்பாலும் தன் சுவாபாவத்தாலும் புகுமூர் திருக்கோளூரே. திருக்கோளூர் புக்கு என் பிள்ளை மீள வருமோ என்று பூவையை பிரஷ்னம் பண்ணுகிறார். திருக்கோளூர் பத்தாசனமானால் எங்கனே விடுகொலியப்படுவள்? இவளை கண்ட நாட்டார் குணஹீனை என்பவர்களோ குணம் மிக்கல் என்பவர்களோ? திருக்கோளூர் அந்த கோயில் சோலை பொய்கை கண்டால் எங்கனே உகக்குமாறு அவனுடைய பகுமானங்களை வீட்சித்து வீட்சிதங்களை அபேட்சித்து பிரீத்தி பிரகவேசத்தாலே சிதிலையாக என்றாள். பிரகிருதி மார்தவம் மலுகநீர் கண்டுடோ மையலத்து மனத்தலாயும் இவள் என்ன பண்ணுகிறாளோ புரியலே. திருக்கோளூர் சங்கத்தாலே என்னை போகத்தை இவள் அவ்வூர் புகவல்லலே மென்னடை நடுவாள். அந்த அந்த நடை படவாள் அங்க போய் சேர்றாளா இல்லையா அப்படின்னு தாயாருக்கு டவுட். அத்தியந்த பிரவணை பழியே பாத்தாயமாக திருக்கோளூருக்கே போவாள் என்கிறார். எல்லாரும் பழி சுமத்தினா அதுவே பாதாயம் புண்டரீகாட்சான்னு அனுபவி திருக்கோளூருக்கே போனாள் மறுபடியும் சொல்றார். இந்த குடிக்கு வரும் தெடி பழியும் நினையாது திருக்கோளூர் அவர் ஒவ்வொரு காலம் விடுகிறீர்கள். ஆழ்வார் அந்த மாதிரி இருக்கிறார். எம்பெருமான் விடமாட்டார். தத்தார்க்கு இட்ட வழக்கம் திருநாடு. திருநாடு இட்ட வழக்கமாயிருக்குமாம் இந்த பாசுரம் கற்றவர்களுக்கு. ஆகையினாலே ஆழ்வார் போய் சேர்ந்து எல்லாரையும் திருத்தம்படியானா நிலைமை உடையவர். இந்த தாயாருக்கே அதில் டவுட் இருந்தாலே பிறப்பாலும் இவருடைய குமார்த்தி ஆகையாலும் தன் ஸ்வபாவத்தாலும் இவள் போகும் திருக்கோளூரை நிச்சித்தமாக சொல்றார். அவர் யாரு? வைத்தமாநிதி பெருமாள். என்ன நீதி?
முதல்வி ஆழ்வாரே ஒரு நிமித்தி நம்மாழ்வார். அவரே ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட் டைரக்ட் நம்மாழ்வார் அந்த நீதியை பெற்றார். அந்த அவருக்கு உபதேசித்தார். இன்றைய வரையிலும் அந்த நிதி அடிவங்களுக்கு கிட்டுமாயிருக்கும். ஆகையினாலே திருக்கோளூர் பாசுரம் இந்த பாசுரத்துக்கு விவரணமான சாமவேதம். விசேகரமத்தியமாம் லக்ஷ்மி வல்லபபரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.